என்னை பதினாறு தடவை பிடிச்சிட்டு போயிருக்காங்கண்ணே POLICE வந்து. POLICE ஸ்டேஷன்ல போய் செருப்பை கழட்டி போட்டு உட்கார்ந்து இருந்திருக்கேன் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும். எனக்கு அதுக்கு வருத்தமாவே தெரிஞ்சதில்லை. இருக்கிறது POLICE ஸ்டேஷன்லயா இருந்தாலும் நடக்கிறது தெய்வ சித்தம். பார்த்தீங்களா? கர்த்தர் அந்த ஊருக்கு என்ன தரிசனத்தோடு தான் கொண்டு போனார். நாற்பத்தி ஒன்பது பெட்டிஷன் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பதினாறு தடவை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ரெண்டு தடவை கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்கார் அந்த ஊரை விட்டு போறதுக்கு. கலெக்டர் போயிட்டார், நான் இன்னும் போகல. ஆனா ஒண்ணுனே, நிறைய அவமானம் அனுபவிச்சிருக்கேன். ஆமா, POLICE ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் செருப்பை கழட்டி போட்டு இப்படி தானே உட்காந்துருப்பேன். காலையில ஏழு மணி என்னை கூட்டிட்டு போவாங்க. அவங்கள சாயந்தரம் ஏழு மணிக்கு தான் வர சொல்லுவாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பச்சை தண்ணி குடிக்காம இப்படியே உட்காந்துருப்பேன், பைபிளை கை வச்சுட்டு. ஒரு நாள் எனக்கு மறக்கவே முடியாது. ஒரு ஒரு போலீஸ்கார் ஒரு ஒரு ஒருத்தர் வந்து அம்மை தோத்தர் ஒரு ஒரு அழுக்கான ஒரு ஷூ காலை இப்படி தட்டிட்டு, அல்ல இங்க என்ன உட்காந்துருக்கா என்னல அப்படின்னு கேட்க, கையில என்ன இருக்கு? அவமானம் தானே. ஆனா அக்கா எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? அந்த இடத்துல அவமானமா எனக்கு தெரியல. அந்த இடத்துல அவமானத்துல நான் சித்தம் செய்யறேன்க்கா. நான் அனுபவிக்கிறது அவமானம், ஆனா நான் செய்யறது அவமானத்துக்கு பின்னாடியும் தேவ சித்தம் இருந்ததை நான் புரிஞ்சேன். இன்னைக்கு அதே தேசத்துல ஆயிரக்கணக்கான மக்களோடு ஆராதிக்க கர்த்தர் வச்சார். தெளிவா சொல்றேன், என் பிள்ளைகளுங்க இருக்கு, என் பிள்ளைகளுங்க இருக்கு. ஆமா, நம்ம சபை பிள்ளைகளுங்க இருக்கு. ஆனால் தைரியமா சொல்லலாம். அல்லேலூயா. ஏன் சொல்றேன்னு தெரியுமா? அவமானம். ஏய், வாழ்க்கையில அவமானம், குடும்பத்தில் அவமானம், திலத்தில் அவமானம், அங்கீகரியாமை, இதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. எப்படி? தேவ சித்தம் நடக்குதுல்ல. தேவ சித்தம் என் குடும்பத்துல தேவ சித்தம், இல்லாய்மையிலும் தேவ சித்தம் வராமே. அம்மா, சில நேரத்துல உங்க குடும்பத்துல உங்களை வேதனைப்படுத்துகிற சில காரியங்கள் இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. தேவ சித்தத்துக்கு பூரணமா ஒப்பு கொடு. எந்த இடத்துல களை வளர்ந்திருக்கோ அதை அவர் தானா பிடுங்கிடுவார். கவலைப்படாது.